அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, இறை நேசர்களே, உலகெங்கும் வாழுகின்ற ஆன்மீக தோழர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி நடைபெறப் போகின்ற இந்த குரு பெயர்ச்சி பலன்ல சிம்ம ராசிக்கான பலன்கள் என்னவென்பதை நாம் சற்று ஆய்வு செய்வோம். அன்பர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சியில நான் சொல்லியிருக்கிறேன், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. ஏழரை சனியை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை, கண்டக சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை, அர்த்தாஷ்டம சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஆனா கவனமாக அவதானமாக இருக்க வேண்டியது வந்து அஷ்டம சனி. எட்டாம் இடத்திலே சனி வருகின்ற பொழுது, அந்த எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்திலே வருகின்ற பொழுது அதீத துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து உங்களை ஆட்டி படைப்பான். வாழ்வா சாவா என்பதுதான் இங்கு இருக்கின்ற பிரச்சனை. ஆகவே சிம்ம ராசி அன்பர்களே, அஷ்டம சனிக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்க, அதை மறந்துடாதீங்க, சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனம், நிதானம் தேவை, விவேகம் தேவை, வீண் வார்த்தைகள் தேவையில்லை, மற்றவர்களை குறை சொல்லாதீங்க. உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க, மற்றவங்க வேலையை நீங்க பார்க்காதீங்க. குறையுள்ள கண் தான் குறை காணும், அதெல்லாம் உங்க வேலை கிடையாது. ரைட்? உஷாராயிருங்க. சனி பெயர்ச்சி சுத்தமா சரியில்லை, மகா மகா ஆபத்துக்களை விளைவிக்க போகிறது. சரியா? ரைட். கொஞ்சம் பயத்தை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்லுவோம். குரு அடடா பதினோராம் இடத்திற்கு வருகிறார், லாபஸ்தானத்திற்கு. தேங்க அப்பா, அக்னி நட்சத்திர கொதிச்சு போய் இருக்கின்ற பொழுது என்னடா இப்படி இருக்குதே, செத்துடலாமான்னு இருக்கும் வெயில். அந்த நேரத்துல ஒரு மழை அடி அடின்னு அடிச்சா எப்படி இருக்கும், அது போலதாங்க இது. பதினோராம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் சிம்ம ராசிக்கு வருகிறார். கேட்க வேணாம், இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு ஆறுதல் தாங்க. பின்னாடியே ஒன்றரை வருஷத்துக்கு ஆப்பு இருக்கு, அது வேற விஷயம். இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ரிலாக்ஸ். இருந்தாலும் அஷ்டம சனி போயிட்டு இருக்குது, பவர்ஃபுல் கிரகம் குரு ஓரளவு தான் சப்போர்ட் பண்ண முடியும். அந்த கிரகத்தை வெல்ல யாரால முடியாது. சனி பகவானை எந்த தெய்வங்களாலேயே வெல்ல முடியல, ஒரே ஒருத்தர் விநாயகரை தவிர. அதனால எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் உஷாரா இருங்க, நீங்க மிக மிக கவனமா இருங்க. சரியா? ரைட். இப்ப குரு பெயர்ச்சிக்கு வருவோம். பதினோராம் வீட்டிற்கு குரு வருகிறார். அந்த சிறப்பு பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பதை உங்க வீட்டுல இருந்து எந்தெந்த வீட்டுக்கு பார்க்கிறாரு?
அற்புதமான இடங்களை பார்க்கிறாரு. மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஆகவே இப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு யோகங்கள் அதிக அளவில் கிடைக்கும், நற்பயன்கள் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் உயரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, மன நிம்மதி கிடைக்கும். பல்வேறு விதமான நன்மைகளை வந்து குரு பகவான் அள்ளி கொடுக்க போகின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது நிறைய நன்மைகள் வரப்போகுது. ஆனா சனி சரியில்லைங்க, மொத்தத்திலையும் தப்பா இருக்குது. அது இடையில குறுக்கீடு பண்ணும். உங்களுடைய வாழ்வியல் முறைதான் உங்களை பாதுகாக்கும். நேர்மையும் ஒழுக்கமும் நல்ல பண்புகளும் பணிவும் விவேகமும் இருந்தால் தப்பிச்சுப்பீங்க. ரைட். விட்டு கொடுப்பதும் நிதானமும் இந்த காலத்தில் ரொம்ப தேவை. ஏன்னா அங்க சனி சரியில்லை. விட்டு கொடுக்கிறதும் நிதானமும் விவேகமும் ரொம்ப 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 தேவை. நிச்சயமா தொழில் முன்னேற்றம் வருங்க, சந்தேகம் இல்லை. இடமாற்றங்கள் வரும். தொழிலில் இடமாற்றம் வரலாம், இல்லை வீடு நீங்க மாற்றலாம், புதிய வீடுகளுக்கு குடி போகலாம். சரிங்களா? பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் சொந்த வீடுன்னு வரும் பொழுது இங்கே சிக்கல்கள் நிறைய உங்களுக்கு இடையூறுகளை வந்து கொடுக்கும். ஏன்னா அது காலகட்டங்கள் வந்து சனியினுடைய பார்வை வந்து சுத்தமாக சரியில்லை. ரைட். அதே நேரத்தில் வந்து மேல் அதிகாரிகள்கிட்ட வந்து ரொம்ப கவனமா இருங்க. வீண் வாதம் தர்க்கம் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சரியில்லாத காலகட்டத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில வீண் தர்க்கங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். சக ஊழியர்களோட வந்து இணக்கமாக இருங்க, ஒற்றுமையா இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இப்போ நீங்க உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வந்து வேலை செய்யறாங்கன்னா அவங்க மேலே எரு எடுத்தெறிஞ்சு விழாதீங்க. உங்க கோபத்தையும் டென்ஷனையும் அங்கே காட்டாதீங்க. வீட்டில் சண்டையை போட்டு அந்த கோபத்தை கொண்டு போயிட்டு எங்க ஊழியர்கிட்ட காட்டுறது. இந்த வாத்தியாருங்க டீச்சருங்கெல்லாம் பாருங்களேன், வீட்டில் வந்து ஏதாவது தகராறு நடக்கும். இந்த தகராறு இந்த டென்ஷன்லேயே போவாங்க. இந்த டென்ஷன்லேயே போய் என்னடா பண்றதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு மாணவனோ மாணவியோ ஒரு சின்ன தவறு செஞ்சா முடிஞ்சது, அவ்வளோதான். அவங்க மேலதான் மொத்தத்தையும் கொட்டி தீர்ப்பாங்க. ஆரம்ப காலத்துல எல்லாம் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அடி பிரம்படி பயங்கரமா நடக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிறது ஃபுல்லாக பிள்ளைங்க மேலே சாய். அதனால தான் வந்து இந்த மாணவர்களை அடிப்பது எல்லாம் அரசாங்கம் தடை செஞ்சது. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்னன்னா, இந்த அடிப்பதை தடை செஞ்சாங்கல்ல, ஆசிரியர்கள் அடிக்கிறத கொஞ்சம் நிறுத்திட்டாங்க. என்னாச்சு? பண்பு நலனே கெட்டு போச்சு. மாணவர்கள் எல்லாம் தருதலைகளாக மாறிவிட்டார்கள். நல்லா படிக்கிறவங்க கூட முரண்பாடா இருக்கான், மூர்க்கத்தனமாக இருக்கிறான், தவறான பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிட்டான். ஆசிரியருடைய கண்டிப்பு இருந்துச்சுன்னா செய்ய மாட்டான். வாத்தியாருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போச்சுடா அப்படின்னு ஒரு பயத்துல இருப்பான். யாராவது சொல்லிட்டா ஸ்கூல்ல பின்னி எடுத்துருவாங்கன்ற பயம் இருக்கும். இப்பயா சுத்தமா கிடையாது. வாத்தியாரையே மிரட்டுறான், ஏய் அவ்வளவுதான் அப்படின்றான். எத்தனை வீடியோ பார்க்குறோம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே காலம் மாறி கொண்டிருக்கிறது. கண்டிப்பு இல்லாமல் மாணவர்களை அடிக்கக்கூடாதுன்னு சொன்ன காரணத்தினால அவங்க படிக்கவே இல்லை.
பிளஸ் மூர்க்கத்தனமான குணக குணங்கள், வார் வாத்தியாரை எதிர்த்து பேசக்கூடிய குணங்கள், வாத்தியாலேயே கத்தியா வாத்தியாரை கத்தியால குத்தக்கூடிய ஒரு சுபாவங்கள், பல விரும்பத்தகாத சம்பவங்கள்லாம் நடக்குது. ஆகவே ரொம்ப கவனமா இருக்கணும். கண்டிப்பு என்பது மாணவர்களுக்கு ரொம்ப அவசியம். ரைட். சக ஊழியர்களோட வந்து இணக்கம், அந்த இணக்கமும் ஒற்றுமையும் தேவை. அந்த வீட்டில் உள்ள பிரச்சனையை கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட காட்டாதுங்க. அதுக்காகத்தான் அந்த மாணவர்களையும் வந்து நான் கோட் பண்ணேன். ரைட். அடுத்தது குடும்ப உறவில் மகிழ்ச்சியான காலம். நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல வந்து ச குரு வருவதனால குடும்ப உறவுல முன்னேற்றம் இருக்கும். சனி இருக்கான், பார்த்துங்க. வார்த்தை பிரயோகம் ரொம்ப கவனம். வீண் வாதம் இருவருக்குமே ஆகாது. தர்க்கம் ரெண்டு பேருமே செய்யாதீங்க. குடும்பத்தில் வந்து மூன்றாம் நபருடைய தலையீடு வேண்டவே வேண்டாங்க. இன்னொருத்தரை பஞ்சாயத்தை கூப்பிடாதீங்க, நீங்களே தீர்த்துங்க. உட்கார்ந்து வெளிப்படையான அன்பான கலந்துரையாடலே அனைத்து விஷயங்களையும் தீர்க்கக்கூடியது, அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. அதை விட்டுட்டு மூன்றாம் நபரை கொண்டு வந்து உட்கார வச்சீங்கன்னா கும்மி அடிச்சுட்டு போயிடுவான். வேண்டாம், மூன்றாம் நபர் தலையீடு வேண்டவே வேண்டாம். அன்பர்களே, ஆன்மீக தோழர்களே, ஒவ்வொரு குடும்பங்களையும் பிரிவுகளுக்கு காரணம் மூன்றாம் நபர். மூன்றாம் நபர்னா யாரு? அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், நாத்தனாரா இருக்கலாம், குழந்தனாரா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், வெளியில உள்ள நண்பனா கூட இருக்கலாம். யாருமே வேண்டாம். உங்க குடும்ப விஷயத்தை நீங்க தீர்த்துங்க. எதுக்கு வெளி பஞ்சாயத்து? எரியிற விளக்குல எண்ணெயை ஊத்தி விட்டு போயிடுவாங்க. தேவையா? கொழுந்து விட்டு எரியும் பிரச்சனை. உங்க பிரச்சனைய ஓப்பன் கன்சல்டேஷன் ஓப்பன் கன்சல்டேஷன் பண்ணுங்க, வெளிப்படையா பண்ணுங்க கலந்துரையாடல். மனசு கஷ்டமாயிடும், நம்ம இன்டைரக்டா பேசணும்னு நினைக்காதீங்க. வேண்டாம், வெளிப்படையா அடிங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. சரிங்களா? அதே நேரத்தில் வந்து வெளிநாட்டு வர்த்தகங்கள்ல வந்து கொஞ்சம் தொழில் செய்யறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இடைத்தரகர்களால உங்களுக்கு பண இழப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அரசு பணியாளர்கள் வந்து ரொம்ப கவனமா நடந்து கொள்ளுங்க. முன்னேற்றம் இருந்தாலும் உங்களை பின்னாடி இருந்து சதி செய்து சூழ்ச்சி செய்து உங்க முதுகுல குத்துறவங்க தான் இருக்கிறாங்க. ரொம்ப கவனமா இருங்க. சரிங்களா? உங்களுக்கு ஜால்ரா போடுறவன் இருந்தா அவனை நம்பவே நம்பாதீங்க. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுத்துறாதீங்க. பொது பொதுவான இடங்களா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில இருந்தாலும் சரி, யாருக்கும் எந்த விதமான வாக்கு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படிங்கிற அந்த வாக்குறுதிகளை வந்து தயவு செய்து கொடுத்துறாதீங்க. அதனால பிரச்சனைகள் வரும். அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான காலம் தாங்க.
குறை சொல்வதற்கான காரணங்கள் இல்லை. ஆனால் உங்களுடைய தசாபுக்தி பலனையும் பார்க்கணும், உங்களுடைய கர்மாவையும் பார்க்கணும். பத்தாவது கொடைக்கு எட்டாவது இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்க போறான். உஷாரா இருங்க. முன்னேற்றம் இருக்குது, ஆனால் கவனமா இருக்கணும். தலைமைக்கு எதிராக கோஷம் போடுறதோ இல்லை ஏதாவது பின்பக்கம் புறம் பேசுவதோ கவனமா இருங்க. எதுவுமே செய்யாதீங்க. உயர் பதவிகளில் உள்ளவங்களை பத்தி வாயை திறக்காதீங்க. வாயை திறந்தீங்கன்னா கெட்டு போயிருவீங்க. அதே மாதிரி கூட உள்ளவங்க கிட்ட வந்து எந்த விஷயங்களும் ஷேர் பண்ணிக்காதீங்க. தவளை தன் வாயாலே கெடுவது போல நாமளே நம்ம வாயாலே கெடுக்க போறோம். அப்படிப்பட்ட காலை காலகட்டம். பதவிகள் தேடி வரும், ஆனா நீங்க சரியா இருந்தா. அதை விட்டுட்டு இவன் அப்படி இவன் இப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சிங்கன்னா பாதிப்பு தான் உங்களுக்கு வரும். அதே நேரத்தில் வந்து கலைத்துறை நண்பர்களுக்கு ஒரு சுமாரான காலம்தான். பெருசாக ஓஹோன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து இந்த சாபுக்தியை வைத்து நல்ல நிலைமை வருவார்கள். ஆனால் ஆண் பெண் இரு பாலாரும் கலந்து இருக்கின்ற பொழுது கவனமா இருங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அது சரியில்லை, இது சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, அவன் இப்படி நடக்கான், இவன் இந்த டென்ஷன் ஆகுது உங்கள் வேலை கிடையாது, டேரக்டர் பார்த்துவார். கலைஞர்கள் ரொம்ப கவனமா இருங்க, நடிகர் நடிகைகள் கவனமா இருங்க, வாய் வார்த்தைகளை வந்து கவனமா இருங்க. ஏன்னா டைம் சரியில்லை உங்களுக்கு. குரு மட்டும்தான் இப்ப அந்த பதினோரு மாசத்துக்கு வருமானத்தை கொடுப்பார், தொழிலை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார். உன் கேரக்டர்ல மாற்றம் பண்ண மாட்டாரு. அங்க ஆப்பு வச்சுட்டான் சனி பகவான், மொத்தமா சுத்தமா ஆப்பு வச்சுட்டாப்ல. அப்ப நீங்க கவனமா இருக்கிறது வந்து எந்த விஷயத்துல? உங்களுடைய வார்த்தை பிரயோகம், ஆக்டிவிட்டிஸ், டெய்லி ஆக்டிவிட்டிஸ், ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்க என்ன வகையில நடந்துகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய பிஹேவியர் என்ன, இதுல கவனமா இருந்தா தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஆப்பு தாங்க. உஷார் உஷார், ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து சிறப்பான காலம்தான், அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். இந்த குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வருகின்ற தேர்வுகள் எல்லாத்தையும் மாணவர்கள் வந்து ஒரு முன்னேற்றமான காலகட்டத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து இருப்பாங்க. ஆனா வெளிநாட்டு கல்விகள்ல கொஞ்சம் நிதானமா பொறுமையா இருக்கணும். ஏன்னா அங்க போய் நீங்க தப்பான பள்ளி கல்லூரிகள் கிடைத்து பாதிச்சிடக்கூடாது. அதே நேரத்தில் உடல்நலத்தை பொறுத்தளவுல அடிவயிறு, மூட்டு வலி, தலை சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரலாம். ஏன்னா விரைய விரைய குரு தலை, விரயம்னாலே தலையத்திலிருந்து தான் சில செயல்படும் எல்லாமே. அங்கே தலை சம்பந்தமான பிரச்சனைகள், டென்ஷன் ஆகிறது, எமோஷனல் ஆகிறது, டிப்ரெஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரும். கவனமாக இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. உடனே ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துச்சுன்னா உடனே ஒரு இயற்கை சார்ந்த இடத்திற்கு, ஒரு அமைதியான இடத்துக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க, சரியா போயிடும். அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு அது இதுன்னு தே சுற்றி போக தேவையில்லை. உங்களுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க.
உங்கள் மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி கரெக்டாக இருந்துச்சுன்னா, ஃபோக்கஸில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதே நேரத்தில் வந்து வாகனங்கள் பயணம் செய்கிறவங்களுக்கு கவனம் தேவை. ஏன்னா காலகட்டம் சுத்தமாக சரியில்லைங்க. சனி விபத்துக்கள் ஏற்படும் சொல்லியிருக்கிறேன். விபத்துக்கள் ஏற்படும், கால்கையெல்லாம் உடையும், உயிரே போகும் சிலருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டங்கள் கவனமாக இருங்க. பயணம் செய்யும் போது கவனமாக இருங்க. போகும்போது இறை வழிபாடு முக்கியம். அதெல்லாம் பார்த்துட்டு போங்க. இந்த சகுனா அது இதெல்லாம் அதெல்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு இது. ஆனால் கடவுளை நம்பி வெளியில போங்க. அடுத்தது மிக முக்கியமாக விவசாயிகளுக்கு என்னன்னா, இந்த காலம் பொற்காலம். தொழில் இல்லையா, தொழில் விஷயத்துக்கு லாபசனி லாபத்தை கொடுப்பான். நூறு நூறு பர்சன்ட் கொடுப்பாங்க. கவலையப்படாதீங்க. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து இந்த மே மாசத்திற்கு பின்பு நடக்க போற காலகட்டங்கள் அடுத்த மே வரைக்கும் அபரிமிதமான மகசூலை வந்து கொடுக்க போகிறார் குரு பகவான். நம்புங்க. தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துங்க. விவசாய தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துங்க. விவசாயிகள் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. எதிர்காலத்தில் வந்து மாத்திரைகளை சாப்பிட்டு வாழ போறோம். அந்த கால கொடுமையான காலத்திற்கு போகாமல் நம்மளே நாமளே காப்பாற்றிக் கொள்வதற்கு விவசாயிகளுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். விவசாயிகளை மதிக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக மாபெரும் வெற்றி உலகத்திற்கு உண்டு. அதுபோல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு விவசாயத்திலே இந்த ஒரு வருட காலம் மிகச்சிறந்த காலம், பொற்காலம் என்று சொல்லக்கூடிய காலம் உங்களுக்கு வருகிறது. ஆகவே இந்த ராஜயோகத்தை விவசாயிகள் முறையாக பயன்படுத்திக்கணும். இந்த விவசாயிகளுடைய வாழ்வு சிறக்கும். அவர்கள் வந்து சொத்து பத்து பொருள் பண்டம் வாங்குறது, இன்னும் நிலப்புலன்கள் வாங்குறது, ஆடு மாடுகள் கால்நடைகள் வந்து வாங்குவது, பராமரிப்பது, அதனுடைய இனப்பெருக்கங்கள் வந்து அதிகரிப்பது போன்ற பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. ஆகவே மிகுந்த உற்சாகத்தோடு விவசாயம் செய்யுங்கள். ஆகவே அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, சனியினுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருப்பினும் ஆறுதல் அளிக்கக்கூடிய குருவினுடைய தாக்கமானது பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறது. குறிப்பாக தொழிலில், பொருளாதாரத்தில் மேன்மை, இதுதாங்க மெயின் இந்த சிம்ம ராசிக்கு. மற்ற எல்லாவற்றையும் ஆள்கின்றவன் சனி பகவான். அவன் இருக்கிற இடம் சரியில்லை, கவனமா இருங்க. ஆனா தொழிலும் வருமானமும் பேரும் புகழும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சிருக்கிறீங்க. இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள் நுழைஞ்சிருக்கீங்க. மிக கவனமாக இருங்க, உழைங்க, கஷ்டப்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் வந்து அனுப்பி உதவி செய்யுங்க. ஆகவே எல்லாம் வல்ல மகாசக்தி அன்னையினுடைய அருள் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் வளமோடு நலமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.